Taste Daily. Taste Daily.
2026 தேர்தலில் விஜய், சீமான், அன்புமணி ராமதாஸ், அண்ணாமலை, ஜி.கே. வாசன் போன்ற இளம் தலைவர்களுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். உதயநிதியை முன்னிறுத்தியதனால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பிரச்சனைகள் இருந்தாலும் கூட்டணி ஆட்சி என்று சொல்லுவது திமுகவிற்கு அறவே பிடிக்காது. அதை செய்வதற்கு நிந்துவது மாதிரி செய்யுமானால் திருமாவளவனுக்குத்தான் இது ஒரு கபட நாடகம் ஆடுவதனால் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இடையூறை கொண்டு வருவார். கண்டிப்பாக திமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை விசிகா. ஏன்னா ஒரு இரிட்டேஷன் ஸ்டாலின் விரும்ப மாட்டார்கள்.
திருமாவளவன் திமுக கூட்டணிக்கு ஆதரவாக, திமுகவுக்கு ஆதரவாக பேசிட்டு இருக்கிறார், கூட்டணி தர்மத்துக்கு ஆதரவாக பேசுறார். ஆனா ஆதவ் அர்ஜுனா அதற்கு எதிராக பேசுகிறார், விஜயோடு சேர்ந்து பேசுகிறார். ஒருவேளை ஆதவ் அர்ஜுனாவும் விஜயும் சேர்ந்து திருமாவளவனை வெளியில் கொண்டு வந்து விட வேண்டும். இந்த சைடுனா புல்லப்ல சொல்றேன், இந்த சைடு புஷ்அப் பத்தி பேசணும், இங்க புல்லப் இவங்க சேர்ந்து இழுக்கணும்னு நினைக்கிறாங்களோ? ஐ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு ராஜகோபாலன் அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள விஜய், திருமாவளவன் மற்றும் அம்பேத்கரனுடைய புத்தக வெளியீட்டு விழாவில் நடந்த நிகழ்வுகள் இது குறித்து பல்வேறு விஷயங்களை பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
நமஸ்காரம் கோபிநாத். நமஸ்காரம் நமஸ்காரம். டெல்லியில் மிக மிக குளிராக இருக்கிறது. டெல்லியிலிருந்து நான் பேசுவதனால் 7 டிகிரி இன்று பேசுகிறோம். தங்களுடைய நேயர்களுக்கு என்னை அடையாளம் பார்க்க முடியாத நிலையில் இருப்பேன். காரணம், நான் தொப்பி தான் போட்டுதான் இருக்கேன். இங்கே உடம்பெல்லாம் நல்லா குளிருங்க. இங்கே எக்கச்சக்க 7 டிகிரினா சும்மா இல்லை. போக போக டிசம்பர் 22க்குள்ள கோபிநாத் இது 1 டிகிரியா வந்துடும். மெதுவாக குறைஞ்சு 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 அப்புறம் பீக்கப் ஆகும்.
ஓகே சார்.
இது பொங்கல் நல்லா.
இந்த குளிருக்கு தான் கொஞ்சம் சுட சுட சில அரசியல் நிகழ்வுகள் பேச போறோம் சார். நீங்களும் பார்த்திருப்பீங்க இந்த நிகழ்வுகள். நேற்று நடந்த எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கிற அந்த புத்தக வெளியீட்டு விழாவில விஜய் பேசியதும் ஆதவ் அர்ஜுனா பேசியதும் அப்படிங்கிறது. சோ முதல்ல விஜய் பேச்சை எடுத்துக்குவோம். அதுல அவர் குறிப்பிட்ட விஷயங்கள், திமுகவை எச்சரிக்கும் விதத்தில் பேசியது, திருமாவளவன் மனது இங்க எங்களோடு தான் இருக்கிறது அப்படின்னு சொன்ன அந்த விஷயங்கள், இந்த பேச்சுக்களை எப்படி பார்க்கிறீங்க?
டெல்லியிலிருந்து ஐ தமிழ் நேயர்களுக்கு டெல்லியில் இருக்கக்கூடிய தலைவர்கள், சில வட இந்திய தலைவர்களுடைய முக்கியத்துவத்தை விஜய் பேசியதை நான் தெரிவித்தேன். அவர்களும் என்னிடம் பேசினார்கள். குறிப்பாக காங்கிரஸ் மற்றும் சிபிஎம் தலைவர்கள் என்னிடம் பேசினார்கள். நானும் அவரை இன்று கலந்தாலோசித்த பிறகு இன்று நாடாளுமன்றத்திற்கு சென்றிருந்தேன். அப்பொழுது ஒரு கருத்து நிலவியது. விஜயினுடைய தமிழக அரசியலில் வரவேற்கத்தக்கது அவர் நுழைவு என்று சொன்னாலும், சென்ற கூட்டத்திற்கும் இந்த கூட்டத்திற்கும் இடையே இருக்கக்கூடிய தாக்கங்கள் அதிகமாகிவிட்டது. சென்ற கூட்டத்தில் கூட திமுகவின் விஷயமாக பேசியதை தவிர பாசிசமா பாயசமா என்று கேட்டதெல்லாம் ஒரு விதத்திற்கு இனிமையாக இருந்தது பாஜகவினருக்கு. ஆனால் இப்பொழுது பாஜகவினர் ஓப்பனாகவே சொல்லுகிறார், மத்திய அரசாங்கத்தையும் மணிப்பூரையும் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினையும் எப்படி அவர் நிந்திக்க முடியும், தேர்தல் கமிஷனர்களை எல்லாம் எப்படி சொல்ல முடியும், அது காங்கிரசுடைய அஜெண்டா என்று சொல்லுகிறார்கள். அதையும் தவிர பிரியங்கா காந்தி 4,70,000 ஓட்டில் ஜெயித்திருக்கிறார். அப்பொழுது இவிஎம் ஓட்டு சரியாயிடுச்சா? அதை விஜய் என்ன சொல்ல போறாரு? தமிழகத்தில் இதுவரை ஒரு விதமான வன்முறை நடந்தது கிடையாது தேர்தலில். ஒன்னு ஏடிஎம்கே ஸ்வீப் பண்ணு, இல்ல டிஎம்கே ஸ்வீப் பண்ணு.
இல்ல சார், ஆக்சுவலி வந்து விஜய் அவர்கள் பர்டிகுலர்லி இவிஎம் குறிப்பிடல, தேர்தல் ஆணையர்கள் நியமனம் ஒருமித்த கருத்தோடு இருக்கணும் அப்படிங்கறத குறிப்பிடுறாரு. இதை இவிஎம் கூட தான் பொறுத்து பார்க்கணும்.
புரியுது புரியுது புரியுது. ஏன்னா தேர்தல் கமிஷன்னா இப்ப நவீன காலத்தில் தேர்தல் கமிஷன் இருக்கக்கூடிய மூவரை தேர்ந்தெடுப்பது என்று அரசாங்கத்திற்கு சுப்ரீம் கோர்ட் ஆணையும், சுப்ரீம் கோர்ட்டினுடைய பண்ணத்தினால சுப்ரீம் கோர்ட்டினுடைய டிசிஷனை வச்சு ரூலிங்கை வச்சுட்டு தமிழ்நாடு பாராளுமன்றத்தில் ஒரு மசோதாவை அப்ரூவ் பண்ணியிருக்காங்க, பாஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது தேர்தல் கமிஷனில் இருக்கக்கூடிய குளறுபடிகளை எல்லாம் நிவர்த்தி செய்ய வேண்டும் என்று எலக்ட்ரல் ரீஃபார்ம்ஸ் அதை பத்திலாம் பேசிட்டு உடனே வெங்கன் வாயிலை பத்தி பேசிட்டு உடனே திருமாவளவன் வந்துட்டார். ஆக மொத்தம் 3 ஸ்டெப்ஸ் டவுன் ஆகிட்டே போயிருக்காரு. ஒரு பரமபத சோபானத்துல லேடர் அண்ட் ஸ்னேக் கேம் மாதிரி இவர் ஏறுறாரு இறங்குறாரு. ஆக மொத்தம் விஜய் அவர்களை குழப்பவாதி என்று தான் பேசுகிறார்கள் டெல்லியில் பலர்.
ஓகே, இதுல பர்டிகுலர்லி அவரு குறிப்பிட்ட அந்த பாயிண்ட்டுக்கு போறேன். இங்க திமுகவை குறிப்பிட்டு அவரு சொல்றது, இப்ப 200 தொகுதிகள்ல ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லி இந்த கூட்டணி கணக்குகளை வச்சு நீங்க பேசுறீங்க, பட் அந்த கணக்குகள் எல்லாம் மக்கள் வந்து மைனஸ் ஆக்குவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இத்தகைய நிகழ்வு தான் 2026ல நடக்க போகுது. அதை விஜய் வந்து யூகிக்கிறாரா, அவரு ப்ரெடிக்ட் பண்றாரா? எதை வச்சு இந்த பேச்சை நம்ம எடுத்துக்கிறது அந்த கருத்து?
கோபிநாத், தாங்களும் பல முறை பல தேர்தல்களை பார்த்திருக்கிறீர்கள். நான் 1967இலிருந்து நான் தேர்தலை பார்த்து கொண்டு வருகிறேன், தமிழக தேர்தலை. இன்றல்ல நேற்றல்ல, பல பல தேர்தல்கள், அசம்பிளி, பார்லிமெண்ட், பை எலெக்ஷன்ஸ் எல்லாம். ஆனால் 2026 தேர்தலில் விஜய், சீமான், அன்புமணி ராமதாஸ், அண்ணாமலை, ஜி.கே. வாசன் போன்ற இளம் தலைவர்களுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும்.
ம்.
குறிப்பாக உதயநிதியை முன்னிறுத்தியதனால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பிரச்சனைகள் இருந்தாலும் கடந்த 5-6 மாதங்களாக உதயநிதியை பதவி உதவி செய்த பிறகு திருமாவளவன், கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், ஏன் மதிமுக போன்ற கட்சிகள் எல்லாம் கூட அரசாங்கத்தில் பதவி கேட்கிறார்கள், காமன் மினிமம் புரோகிராம் வேண்டும் என்கிறார்கள். அதையும் தவிர தலித்தை ஏன் துணை முதலமைச்சராக்கக்கூடாது, முதலமைச்சராக்கக்கூடாது என்றுதான் திருமாவளவனே பேசியிருக்கிறார் கடந்த 5 மாதங்களுக்கு.
ம்.
அது உதயநிதியைத்தான் எதிர்ப்பாக மனதில் கொண்டிருக்கிறார்கள். ஐயா கருணாநிதி இருந்த போதும் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேச்சுவார்த்தையின் பொழுதும் சுகமாக இருக்கிறது தோழமை கட்சியுடன். ஆனால் உதயநிதியுடன் நாங்கள் பேச மாட்டோம் என்பதற்கு எதிர்ப்பு குரல் தான் இது மாதிரியான ஒரு சம்பவங்கள் எதிர்நோக்கப்படுகின்றன என்று தான் சில அரசியல்வாதிகள், டெல்லியில் முகாமிட்டுள்ளவர்கள், பாராளுமன்றத்திற்கு வந்த தமிழக எம்பிக்கள் கூட என்னிடம் சொல்லுகிறார்கள். இருப்பினும் என்னுடைய சுய கருத்து என்ன என்று கேட்டால், நான் ஒரு தனியார் ஆங்கில தொலைக்காட்சிக்கு ஆலோசகராக இருக்கிறேன். எங்களுக்கு வரக்கூடிய டேட்டாஸ், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இதையெல்லாம் வைத்து பார்த்தால் தமிழகத்தில் 8 முதல் 10% ஓட்டை விஜய் கட் பண்ணுவார் என்று தான் யூகிக்கிறார்கள். அதன் மூலமாக கோபிநாத், ஒவ்வொரு தொகுதியிலும் 234 தொகுதிகளிலும் 7500 முதல் 15,000 ஓட்டு வரை
ம்.
விஜய் நடிகருக்கு இருக்கிறது.
ஓகே.
இதை நீடிக்க வேண்டும் என்றால் குறைந்தது 20,000 ஓட்டு என்று வைத்துக் கொண்டால் கூட எந்த கட்சி ஜெயிக்கிறதோ எந்த கட்சி தோக்கிறதோ அதற்கு ஓட் ஸ்பாய்லராகத்தான் விஜய் இருப்பார் என்று கூட என்னுடைய கருத்துங்க.
ம்.
அவர் வந்து இப்ப அப்படி ஸ்பாய்லர் ஆக்கிட்டார்னா அது திமுகவிற்கு லாபமாக இருக்கும், அதிமுகவிற்கும் லாபமாக இருக்கும். இருப்பினும் ஒரு 20 தொகுதி எடுக்கிறான்னு வச்சுங்க, 234 20 போச்சு, நம்ம 214.
ம்.
அந்த 214ல நீங்க குறைஞ்சது 107 சீட்டு ஜெயிச்சாகணும்.
ம்.
மீதி 107 சீட்ல யார் ஜெயித்தாலும் சரி, தமிழகத்தில் விஜய் நுழைவின் மூலமாக, சீமானுடைய பேச்சுகள் மூலமாக பார்த்தால், அண்ணாமலையினுடைய பேச்சுகள் மூலமாக பார்த்தால் தமிழகத்தில் ஒரு கூட்டணி கிச்சடி சர்க்கார் தான் வரும் என்று என்னுடைய யூகங்க கோபிநாத்.
ம்.
இவ்வளவு நாள் நான் தமிழ்நாடு அரசியலை பார்த்த பிறகு ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கிறார்கள் தமிழ்நாட்டு வாக்காளர்கள். அதைத்தான் விஜய்
ஓகே, ஒரு கூட்டணி அரசு அமையும் கண்டிப்பாக.
கூட்டணி ஆட்சித்தான் அமையும்.
Okay okay sir, இந்த விஷயத்துல இன்னொரு முக்கியமா இந்த நேற்றைய நிகழ்வு நடந்ததுக்கு அப்புறமா இது வந்து ஆதவ அர்ஜுன் வெர்சஸ் திருமாவளவன் அப்படின்னு ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல நேற்றைய ஃபங்க்ஷனை பார்க்கிறாங்க. திருமாவளவன் வந்து திமுகவோடு கூட்டணியில் இருக்கிறோம், திமுகவோடு இணக்கப்பட்டு இருக்கிறோன்ற அந்த ஸ்டாண்ட்ல அவர் நிறைய கருத்துக்களை, பதில்களை, விளக்கங்களை முன்வைக்கிறார். ஆனா இந்த பக்கம் வந்து ஆதவ அர்ஜுனா வந்து மன்னராட்சி, அதை ஒழிக்க வேண்டும் அப்படின்னு இங்க பேசிட்டு இருக்கிறார். சோ இது வந்து திருமாவளவனுக்கு நேர் எதிராக இப்போ ஆதவ அர்ஜுனா செயல்பட்டு கொண்டிருக்கிறாரு. இது இப்ப ஒரு பக்கம் இது வந்து திருமாவளவன் சொல்லிதான் ஆதவ அர்ஜுனா பேசுகிறார் அப்படின்னு ஒரு பாயிண்ட். இன்னொரு பக்கம் திருமாவளவனுக்கு எதிராகவே ஆதவ அர்ஜுனா செயல்படுகிறார், அதுக்கு பின்னாடி ஒருவேளை திமுகவோட இன்புட் இருக்கலாம் அப்படின்னு ஒரு பாயிண்ட். ஏன்னா விசிகாவை நிலைகுலைய செய்வதற்காக. இந்த ரெண்டு பாயிண்ட்ல எது நீங்க பார்க்கறீங்க?
எந்த பாயிண்டா இருந்தாலும் கோபிநாத், விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய ஊழியர்களிடையே ஒரு குழப்பம் வந்து விட்டதைத்தான் நான் பார்க்கிறேன். அதுதான் ஒரு பாயிண்ட்.
ஓகே.
அது 2026 தேர்தல் இன்னும் 400 நாட்கள் இருந்தாலும் அது திமுக ஊழியர்களிடையே இந்த விசிகாவை ஒரு சைடா தான் பார்ப்பாங்க, ஒரு ஓரக்கண்ணால் தான் பார்ப்பாங்க,
ம்.
ஒரு கசப்பு மனப்பான்மையோடு தான் பார்ப்பாங்க. 2019 2021 இருந்த ஒரு சுமூகமான நிலைமை இருக்காது.
ம்.
தொண்டர்களிடையே ஒரு கசப்பு வந்து விட்டால் அது தலைவர்களிடம் பிரதிபலிக்கும்.
ம்.
போதாக்குறைக்கு கூட்டணி ஆட்சி என்று சொல்லுவது திமுகவிற்கு அறவே பிடிக்காது.
ம்.
அதை செய்வதற்கு நிந்துவது மாதிரி செய்யுமானால் திருமாவளவனுக்குத்தான் இது ஒரு கபட நாடகம் ஆடுவதனால் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இடையூறை கொண்டு வருவார். கண்டிப்பாக திமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை விசிகா. ஏன்னா ஒரு இரிட்டேஷன் ஸ்டாலின் விரும்ப மாட்டார்கள்.
ம்.
ஸ்டாலினுக்கு விசிகாவை விட தன்னுடைய மகன் உதயநிதி முதலமைச்சராக்க கொண்டு வர வேண்டும் 2026க்குள் என்று ஒரு எண்ணம் அவர் மனதில் ஓடுவதனால் தான் இது மாதிரியான பிரச்சனைகள் வந்தாலும் அதை அவர் சமாளிக்க வேண்டிய நிலைமையில் இருப்பதனால் விசிகாவை திமுகவினர் இனி நம்ப மாட்டார்கள்.
ம். ம். ம்.
அந்த மரியாதை இருக்காது, அந்த நம்பிக்கை இருக்காது. Confidence, they lost the confidence.
இல்ல, இப்பொழுது ஒருவேளை கூட்டணியிலிருந்து வெளிவரதுல, அதாவது தானாக அந்த முடிவெடுத்தா ஏதாவது பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதுக்காக நீங்க சொன்னது போல இது மாதிரி இரிட்டேஷன்ஸ் இருக்கும் பட்சத்தை திமுகவை விசிகாவை வெளியேற்றும் அப்படின்னா, ஒருவேளை அந்த பாயிண்ட்டை நோக்கி திமுகவை நகர்த்தணும் அப்படிங்கிற ஆங்கிள் தான் விசிகா செயல்படுதுன்னு இதை எடுத்துக்கலாமா?
ஆமாம், எப்ப கூட்டணி ஆட்சியில் பங்கு கேட்டாரோ, எப்பொழுது மதுவிலக்கு மாநாட்டில் திமுகவை கூப்பிட்டாரோ, எப்பொழுது முதலில் கூப்பிடாதிருந்து கூப்பிட்டாரோ, அதெல்லாம் ஒரு கசப்பு வந்ததோ, அந்த கசப்பு இனி இனிப்பாகாதுங்க. கசப்பு கசப்பாகத்தான் இருக்கும். இது ஒரு ஒரு பிரேக்கிங் பாயிண்ட் வந்துடுச்சு.
ஓகே.
அந்த பிரேக்கிங் இருக்குது பிள்ளைங்க கோபிநாத், அது மெது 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 மெதுவா பெருசாகவே தவிர you won't narrow down that map.
ம்.
அது நெருக்கம், அது பெருசாகும்.
ம். ஓகே. இப்ப இதுல ஆதவ் அர்ஜுனா வந்து நிறைய விஷயங்கள்
அது இப்ப நேத்தி நடந்த காணொலியை நான் நேரடி காட்சி பார்த்தேன்.
சொல்லுங்க சார், சொல்லுங்க.
சில முக்கிய தலைவருடன் தொலைபேசியில் பேசினேன். எனக்கு விஜய் அமைப்பில் ஒரு சிறு சிறுவர்கள் நன்றாக பழக்கம் உண்டு. அவர்கள் குறிப்பிட்டது மாதிரியும் தங்களுக்கும் தெரியும். விஜய் பேசும் பொழுது திமுகவை குறிப்பிட்ட போது எத்தனை ஆக்ரோஷம் இருந்தது பொதுமக்களிடையே. கைத்தட்டல், விசில் அடிக்கிறது, அவரை பேசுவதற்கு அப்ரோச் பண்றது, பப்ளிக் ரியாக்ஷன்,
ம். ம். ம்.
அதைத்தான் நான் காண்கிறேன். ஆதவ அர்ஜுனா பேசும்போது கூட விசிகா தொண்டர்கள் அது அங்க இருந்தாங்களோ இல்லையோ, அவங்களும் கைத்தட்ட ஆரம்பிச்சிட்டாங்களே.
ம். சார், இப்போ நீங்க பேசும்போது சொல்லுங்க, விசிகாவுக்குள்ள ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கறதான் என்னோட பாயிண்டா நான் பாக்குறேன் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க.
அதெல்லாம்
இப்போ இந்த இடத்துல விசிகாக்குள்ளேயே ஒரு குழப்பம் ஏற்படுது அப்படிங்கிறது விசிகாவுக்கு ஒரு பலவீனம். அப்போ திருமாவளவன் கண்டிப்பாக அந்த பலவீனத்தை வந்து நிவர்த்தி செய்யணும், சரி செய்யணும். அப்ப அப்படின்ற போது ஒண்ணு ஆதவ் அர்ஜுனாவை பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லணும். இல்ல அப்படி இருந்தாலும் பேசுகிற ஆதவ் அர்ஜுனா மீது நடவடிக்கை எடுக்கணும். இன்னும் சொல்ல போனா ரொம்ப இன்னும் போக போக பார்த்தா கட்சியை விட்டே நீக்கணும் அப்படிங்கிற லெவலுக்கு விசிகாவினர் ஒரு பக்கம் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் திருமாவளவன் இருக்கிறார்? அதுல நீங்க என்ன பார்க்கிறீங்க?
அவர் தனக்குத்தானே யானை தன் மண்ணை தலையில் போட்டுக்கொண்ட மாதிரி பாருங்க, இவ்வளவு தூரத்துக்கு தண்ணி வந்துடுச்சுங்க. You are in deep neck of water, ஃபுல்லா வந்துடுச்சு.
ம்.
இனிமேல் நீங்க மூழ்கிறீங்களா மேலே வரீங்களா உங்களுடைய சாமர்த்தியம்.
ம்.
விசிகா தலைமை அவரே இந்த வர வச்சுட்டாங்க. விசிகாவிற்கு Thirumavalavan invited this trouble, so he has to handle this trouble. இல்லை அப்படின்னா அவருக்கு தலைவர் நல்ல படித்தவர், தலித்துக்கு ஒரு உதவி செய்ய வேண்டும் என்ற நல்ல எண்ணத்துடன் இருக்கிறார். தன்னுடைய கட்சியை தென்னிந்தியாவில் புகழ்படுத்த வேண்டும் என்றெல்லாம் இருக்கிறார். மகாராஷ்டிரா தேர்தலில் கூட போட்டியிட்டார். இதெல்லாம் எதை குறிக்கிறதுங்க?
ம்.
எக்ஸ்பான்ஷனிசம். அந்த எக்ஸ்பேண்ட் பண்ணும் பொழுது ஒரு சர்க்கிள் வந்து விட்டது திருமாவளவனுக்கு ஆதவ் அர்ஜுனா மூலமாக என்று தான் நான் பார்க்கிறேன் கோபிநாத். இது இனிமேல் அவர் மிஸ்ஹேண்டில் பண்ணிட்டாருங்க.
ம். ஓகே.
தமிழ் அழகான பழமொழி இருக்கு பாருங்க, யானையே தன் தலையில் மண்ணை வாரி கொண்டு போட்டு. எதுக்குங்க இந்த கூட்டணி ஆட்சி பத்தி பேசணும்? ஸ்மூத்தா போயிருந்தது இல்ல வண்டி, எதுக்கு பிரேக் போடணும் அதுல?
ம்.
ஒரு தலித் தலித் தலித்துட்டு ஒயிட் பிரிங் தலித்? இன்னொன்னு சொல்றேன், நீங்க தலித்துன்னு சொல்றதுனால தயவு செய்து நான் டெல்லியிலிருந்து பேசுவதனால் டெல்லியிலிருந்து பல தலித் தலைவர்கள் தமிழகத்தை எப்படி பார்க்கிறார்கள் என்பதை ஐ தமிழன் நேயர்களுக்கு டெல்லி விஷயத்தை சொன்னால், சென்னையிலிருந்து தாங்கள் டெல்லியை பார்க்கிறீர்கள், நான் டெல்லியிலிருந்து சென்னை பார்க்கிறேன், இரண்டு மேட்ச் ஆச்சுன்னா உங்களுக்கு ஒரு புரிதல் வரும் என்பதனால் தான் சொல்லுகிறேன்.
ம். ம்.
தலித் அரசியல் என்பது 2014க்கு பிறகு மடிந்து விட்டது, மலிந்து விட்டது. அதற்கு உதாரணம் மாயாவதி, அதற்கு உதாரணம் மகாராஷ்டிரா எலெக்ஷன்.
ஓகே.
இதை தலித்தினுடைய பாச்சா பலிக்காதுங்க. அது விஜயினுடைய ஒரு தாக்கமாக இருந்தாலும் சரி, திருமாவளவனுடைய இரட்டை போக்காக இருந்தாலும், ஹிப்போக்ரஸியாக இருந்தாலும் சரி, இனி திருமாவளவன் திமுகவுடன் போக முடியாது, தலித் அரசுன்னு பேச முடியாது, ஓரம் கட்டப்பட்டு விட்டார்.
ம்.
35 வருட வாழ்க்கையில், அரசியல் வாழ்க்கையில் அவருக்கு கிடைத்தது என்ன? பானை. பானையில ஒரு பாதம் சோறு கூட பார்க்க முடியல. எலெக்ஷன் நாளைக்கு விஜய் கட்சியில சேர்ந்துட்டாருன்னு வச்சுங்க, ஆத அர்ஜுனா பெரிய இளைஞர்களுக்கு ஒரு இடைஞ்சிருக்கு இல்லையா?
ம்.
விசிகாவுடைய சின்னத்தை நான் எடுக்கிறேன், எலெக்ஷன் கமிஷன்ல போடுறேன், என்ன சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க, I am the true
ம்.
விசிகேன்னு சொல்லி போனார்னா சின்ன முறக்கப்படும் இரட்டை இலை மாதிரி பானை சின்னம் போயிடும் திருமாவளவனுக்கு. ஆனால் விஜய் பின்னாடி, திருமாவளவனுக்கு பின்னாடி இதுவரையிலும் பயணம் செய்தவர் ஆதவ் அர்ஜுனா. இனி அவர்கள் திருமாவளவனுடன் சுகமாக வெளியேறுகிறாரா, கசப்புடன் வெளியேறுகிறாரா என்பதைத்தான் பார்க்க வேண்டும். தொண்டர்களிடையே சில முக்கிய ஃபார் எக்ஸாம்பிள் ஆளூர் ஷானவாஸ் என்ற ஒரு எம்எல்ஏ நேற்று தொலைக்காட்சியில் பேசும்பொழுது விஜயை கூத்தாடி என்று சொன்னார்.
ம். ம்.
அது மாதிரியான பேச்சுக்களை தவிர்க்க வேண்டும். காரணம், இவன் 35 வருஷம் இவர் இருந்துட்டாருன்னு அரசியல் திருமாவளவன் நேத்தாயா வந்தார் விஜய், அவருக்கு கொஞ்சம் என்கரேஜ் பண்ணுங்களேன் சார், ஏன் சார் பண்ணக்கூடாது?
ம்.
அந்த ஒரு ஆட்டிடியூட் வேணுங்க. விஜய் வளரணுங்கிற எண்ணம் வேணும். இவங்க என்ன ஒரு திமுகவுக்கு கோஜா படிச்சுட்டு இருக்க முடியுமா என்ன? எவ்வளவு நாள் பிடிக்க முடியும்? திமுகங்கிறது ஒரு இப்ப உதயநிதி கிட்ட கை வந்துருச்சு. இப்ப சாோ இல்ல வன்னி அரசு போன்ற தலைவர்களோட என்ன பண்ண முடியும்?
ம்.
திருமாவளவன் இல்லைன்னா அவங்கெல்லாம் எங்க?
சொல்லுங்க பாப்போம்.
ஓகே
இப்போ உதாரணத்துக்கு சின்ன உதாரணம்
சார், எனக்கு ஒரு பாயிண்ட், எனக்கு ஒரு பாயிண்ட் சார். நம்ம இதை பேசும் பொழுது நீங்க திமுக கூட்டணியிலிருந்து விசிகாவை திமுகவை வெளியே தள்ளணும் அப்படிங்கிற பாயிண்டை நோக்கி நகர்த்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொன்னீங்க. ஸோ அந்த சைடு ஒரு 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 புஷ் கொடுக்கணும், ஐ மீன் திமுக தரப்புல இருந்து ஒரு புஷ் கொடுத்து நம்ம வெளியில வந்துடணும் அப்படின்னு அந்த ஆங்கிள் ஆக்சுவலி பார்த்துருந்தோம். இப்போ எனக்கு பேசும்போது ஒரு விஷயம் தோணுச்சு. ஏன்னா திருமாவளவன் திமுக கூட்டணிக்கு ஆதரவா, திமுகவுக்கு ஆதரவாக பேசிட்டு இருக்கிறார், கூட்டணி தர்மத்துக்கு ஆதரவாக பேசுறார். ஆனா ஆதவ் அர்ஜுனா அதற்கு எதிராக பேசுகிறார், விஜயோடு சேர்ந்து பேசுகிறார். ஒருவேளை ஆதவ் அர்ஜுனாவும் விஜயும் சேர்ந்து திருமாவளவனை வெளியில் கொண்டு வந்து விட வேண்டும். இந்த சைடு நான் புல்லப்ல சொல்றேன், இந்த சைடு புஷ்அப் பத்தி பேசணும், இங்க புல்லப் இவங்க சேர்ந்து இழுக்கணும்னு நினைக்கிறாங்களோ?
வெளிப்படையா தெரிவித்து விட்டாரே, மனது இங்கதான் இருக்குன்னு சொல்லிட்டாரு விஜயே. எண்ட் ஆஃப் the address to the பப்ளிக்ல பேசும்பொழுது கடைசியா சொன்னது விஜய் சொன்னது அதுதானே குறிப்பிடத்தக்கது.
ஒரு மனது இங்கதான் இருக்கிறதுன்னு சொல்றது வந்து திருமாவளவன் எங்க பக்கம் தான் இருக்கிறாருன்னு சூசகமா சொல்லிட்டாரா?
நேற்று அவருடைய கன்க்ளூஷன் அதுதானே. என்னுடைய புரிதல் பிரகாரம் அதுதான்.
ஓகே.
இது வந்து திமுகவில் குழப்பத்தை ஏற்படுத்த விஜய் நிறுத்தினாலும் அதை ஒண்ணு ஒண்ணு சொல்றேன் கோபிநாத். நீங்க வந்து விஜயை வந்து you can't isolate from cinema. இப்ப சினிமானால வளர்ந்தவர் விஜய். 2000 கோடி ரூபாய் சம்பாதித்தத்தை விட்டு விட்டு அரசியலில் குதிக்கிறார் என்று ஆதவ் அர்ஜுனா பேசும்போது 4000 கோடி இருக்கக்கூடிய ஜெயண்ட்ஸ் மன்னராட்சி அது யார் குறிக்கிறது? உதயநிதி தானே சொல்றாரு. ஆக மொத்தம் ரெட் ஜெயிண்ட் தானே சொல்றாரு. ரெட் ஜெயிண்ட், அந்த சினிமா டாமினேஷன் இருக்குது பாருங்க, டிஎம்கேனுடைய ஹேண்ட் இன் சினிமா, அதை குறைக்கணும் தானே பாக்குறாங்க. அதை பத்தி ஏன் நீங்க சொல்லக்கூடாது? So it's consist of various aspect.
சினிமாவில் இருக்கிற ஆதிக்கத்தை பத்தியும் ஆதவ் அர்ஜுனா பேசினாரு, ஒரு பாயிண்ட் பேசினாரு.
ஆமா, அது எது குறிக்கிறது? உதயநிதி தானே குறிக்கிறது. விஜயை வச்சு நீ ஏன் பேசணும்? நீங்க பாருங்க, நேற்று ஆரவாரம் முழுக்கணும் விஜய்க்கும் ஆதவ் அர்ஜுனாக்கும் தான் ஆரவாரம் இருந்தது தவிர நீதி அரசர் பேசும்போதோ இல்லை இந்த விகடன் ஆசிரியர் பேசும்போதோ ஒண்ணு இருந்துட்ட. விஜய் பேச ஆரம்பிச்சும் போது இந்த ஜனங்களுடைய ஆக்ரோஷத்தை பார்த்தீங்கன்னா, நான் வந்து பல தேர்தல்களை பார்த்திருக்கிறேன். ஐயா கருணாநிதி இருந்த போதும் சரி, அம்மையார் ஜெயலலிதா இருந்த போதும் சரி, அம்மையார் ஜெயலலிதா என்ன பேசினா கூட்டத்தோடு இன்டராக்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி நரேந்திர மோடி, அதே மாதிரி சரத்பவார். நான் இப்போ மகாராஷ்டிரா தேர்தலில் சென்ற மாதம் இருந்தேன். அவர் பேசினார்னா உடல்நிலை சரியில்லாத பொழுதும் 86 வயது ஆனாலும் அவர் பேசினால் மரியாதை இருக்கிறார். அந்த மரியாதையை விஜய் பிடிச்சிட்டாரு நேத்தி.
ரியாக்ஷன் இருந்தது. He can talk to 1 lakh people directly. இந்த மாதிரி வந்துட்டு நரேந்திர மோடி எப்படி பேசுறாரு? நரேந்திர மோடி பேசினா பாருங்க, ஸ்பெல் பவுண்டா பண்றாரு. 2 லட்சம் பேர் இருந்தாலும் அப்படியே வாய மடக்க வச்சிரு. அது வாஜ்பாய் கிட்ட கட்டு ஸ்டைல் அது. நான் வாஜ்பாய் மீட்டிங் நிறைய கவர் பண்ணியிருக்கேன், Times of India, Indian Express போன்ற பத்திரிகைகளுக்கு. அந்த ரோஷம், அந்த வேகம், அந்த உத்வேகம், அந்த சாமர்த்தியம், அந்த திறமை விஜயிடம் வந்து விட்டது என்பதைத்தான் குறிப்பிட ஆசைப்படுகிறேன். நேற்று கூட்டத்தில் பார்த்தா இது இன்னும் டெவலப் ஆகுமே தவிர குறையாது.
இப்போ இதுக்கு திமுக தரப்பு பதில் கருத்துகள் இப்போ சொல்லிட்டு வராங்க சார் ஒவ்வொருத்தரும். இப்போ உதயநிதியே வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, யாருங்க வந்து இங்க ஒரு ஒரு வாரிசு அரசியல் மாதிரி வந்துட்டு இருக்கிறது, எல்லாரும் மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டு தானே இந்த இப்ப முதல்வர் பதவியில உட்கார்ந்து இருக்கிறாங்க, இந்த அறிவு கூட இல்லையா அந்த ஆளுக்கு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கோபத்தோட பேசிட்டு போனாரு உதயநிதி. இன்னொரு பக்கம் வந்து சேகர் பாபு சொல்றாரு, களத்திற்கே வராத தற்குறி அப்படிங்கிறாரு ஆக்சுவலி விஜயா. சோ இந்த மாதிரியான ரீப்ளைஸ் திமுக கிட்ட இருந்து வந்திருக்கிறது அப்படின்னு ஒரு கோபத்தினுடைய வெளிப்பாடு, உங்களுக்கு சரியான பதிலடியை திமுக கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கிறதா, இல்ல அவங்களுக்குள்ள ஒரு பதட்ட நிலை ஏற்பட்டிருக்கிறது, ஒரு பயம் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கிறதா?
பயத்தை புளியை கலைக்கிறதுன்னு தெரியுது. அது வந்து ஒரு பிள்ளை பூச்சியை வயத்துல கட்டிட்டுமா திருமாவளமா குடையுது, கொட கொட கொடா கொட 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 கொடா கொட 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 கொடா குடையுது வயத்துல. அதான் திமுகவுடைய இன்று முரசொலியில் படித்தாலும் சரி, திமுக அமைச்சர் பேசினார், சேகர் பாபு பேசியதை நேற்றே பேசினார் அவர். தற்குறி என்று சொல்வதுதான் தவறு. ஒரு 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 நடிகரை எங்க எல்லாருமே தற்குறி ஆயிட முடியுமா? என்னங்க அது? திமுக பேச தப்புங்க. I am supporting Vijay, அது வேற விஷயம். பட் விஜயை தனிப்பட்ட முறையில் தாக்குவது என்பது தவறு. அதை மொத்தம் திமுகவிற்கு கிலி பிடித்து விட்டது என்பதைத்தான் புரிகிறது. அது மூலமாக.
ஓகே. சோ இப்போ இது நான் ஃபைனலா கேட்டுக்க நினைக்கிறேன் sir. So what about 2026 alliance, உங்களோட point of view sir?
Alliance, DMK alliance உடையுங்க. அது எடப்பாடி பழனிசாமிக்கு லாபமாக இருக்கும், பாஜகவிற்கும் லாபமாக இருக்கும். கண்டிப்பாக நரேந்திர மோடியினுடைய காங்கிரஸ் முக்த் பாரத் என்று சொன்ன 2016வது கோஷம் 2024இல் திராவிட முக்த் தமிழ்நாடு என்று சொன்னால் திராவிட நாட்டிற்கும் இந்துத்துவாவிற்கும் தான் அது ஒரு போட்டியாக அமையும். Udhayanidhi versus Annamalai, Udhayanidhi versus Seeman, Udhayanidhi versus Vijay போன்ற மாதிரிதான் ரூபம் எடுக்குமே தவிர இனி மு.க. ஸ்டாலின் மூத்த பதவியை எடுத்துக்கொண்டு அரசியலிருந்து ஒதுங்கினால்தான் சரியாகும். இல்லை என்றால் தமிழக அரசியலில் குறிப்பாக பொதுமக்கள் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்திலிருந்து அதிருப்தியை தெரிவிக்க ஆரம்பித்து விட்டார்கள். விலைவாசி உயர்வு, சாராய சாவு, ஒவ்வொரு வீட்லையும் ஒரு பிரச்சனைங்க கோபிநாத். எனக்கு தெரிஞ்ச ஒரு 7 அல்லது 8 நெருங்கிய குடும்பங்கள் கடந்த 5 வருடங்களாக பாழாகியது இந்த திமுக அரசு வந்த பிறகு என்று ஓப்பனாகவே சொல்லுகிறார்கள். அந்த குடும்பத்தில் சிறுபான்மையர் குடும்பம் அதிகம்.
ம்.
அதுவும் திருநெல்வேலி சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா சிறுபான்மையர்கள் தான் என்னிடம் அதிகமாக பேசுகிறார்கள். அவர்களெல்லாம் நொந்து இருக்காங்க, மனசு நொந்து. அந்த நொந்து இருக்கிறதெல்லாம் பஸ்மாக்கி விட்டுரும் திமுக. 200 சீட்டுங்க அப்கி பார் 400 கி பார்னு நரேந்திர மோடி மண்ணை கழுவி வச்சாங்க. இப்ப பாருங்க, இதுவும் போயிடும்.
ம்.
இந்த 2014 பொது தேர்தலில் ஏன் காங்கிரஸ் தோல்வி அடைந்தது என்று கேட்டால், தெலுங்கானாவை பிரித்தார்கள், தெலுங்கு என்ற பாஷையை பிரித்தார்கள்.
ஓகே. ம்.
அவங்க கொடுத்த சாபங்க. அதையும் தவிர 2009 தமிழகத்தில் இருந்து புலம்பெயர்ந்த 100-200 வருடங்களுக்கு முன்பாக, 400 வருடங்களுக்கு முன்பாக இருந்த ஈழத் தமிழர்களை எல்லாம் சுட்டு சுட்டு கொன்றார்களே திமுக அரசும் காங்கிரசும் சேர்ந்து கொண்டு 2009 ஜெனசைடு என்று வைகோ அண்ணன் சொன்னாரே, அதுவும் 2 லட்சம் தமிழர்களை சொன்னது தவிர சீக்கியர்கள் 8000 9000 பேர் சொல்றாங்க. இந்த 3 சாவு தான், சீக்கியர்கள், தமிழர்கள், தெலுங்குக்காரர்கள். இவங்க கொடுத்த சாபத்தினால தான் காங்கிரஸ் இன்னைக்கு ஜீரோ ஆயிடுச்சுங்க.
ம்.
அதே ரீதி பார்த்தீங்கன்னா எத்தனையோ குடும்பம் சாபம் கொடுக்குறாங்க திமுகவிற்கு. அது இனிமேல் 2026க்கு பிறகு ஆட்சியில் அமருமா என்பதுதான் சந்தேகம். இருப்பினும் தற்காலிகமாக பார்த்தால் விஜயினுடைய அரசியல் நுழைவு திமுகவிற்குத்தான் ஆபத்தை நிலை கொண்டு வந்து விட்டிருக்கிறது. அபாயமணி என்று சொல்ல முடியும்.
Okay sir. So தொடர்ந்து பார்ப்போம் 2026ல என்ன நடக்க போகுது அப்படின்னு. தற்போதே வந்து நடந்த இந்த நிகழ்வின் அடிப்படையில அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழால பேசின அந்த பேச்சின் அடிப்படையில பின்னணியில என்ன விஷயங்கள் இருக்கிறது அப்படின்னு உங்களுடைய அரசியல் புரிதலின்படி பல கருத்துக்கள் சொல்லியிருக்கிறீங்க. எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி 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 நன்றி.
சார் கால் பண்றேன் sir.
Thank you thank you thank you.
Okay.